சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை ஸஹாப்தீன்.
ஹலோ ஹலோ
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, சாஹிப் நானாவா?
ஆ
ஆ ஆ நான் காதராஜர் மாவன் யூனிஸ் பேசுகிறேன். எங்கள் டடா இன்றைக்கு மவுத்தாயிட்டாரு.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இங்கே மையத்து வேலை நிறைய இருக்குது, நீங்கள் தான் பார்த்து கேட்டு செய்யணும். அவசரமாக வாங்க. அதோட டடாட மையத்து இன்னமும் ஹாஸ்பிட்டலில் தான். அதுக்கு முந்தி எத்தனையோ வேலை இருக்குது. டக்குன்னு வாங்க, சரியா?
ஆ இந்த இந்த இப்ப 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 வாருண்ணா.
இந்தாங்க இந்தாங்க, இந்த ஷர்ட்டை கிட்ட மாட்டிக்கிட்டு அவசரமா எங்க போறீங்க?
இப்ப எனக்கு அவசரமா வர சொல்லி போன் வந்ததப்பா.
ஆ, எனக்கு தெரியாம எத்தனை கோல் வந்திருக்கும். இன்றைக்கு நான் நீக்க கோல். போங்க போங்க போங்க. உங்களோட ஆசை தங்கச்சிக்கு பிரிவன்ச நிறைய மரக்கறியும் மீனும் தயிர் சட்டியும் வாங்கிட்டு கொடுத்துடுவாங்க. போங்க,
சாலிஹா சாலிஹா, நீங்க நீங்க
ஒன்றும் பேச வேணாம். உங்களோட ஜில்மால் வேலை எல்லாம் எங்கட வாட்ஸ்அப் குரூப்ல உலா வருவது.
உங்களோட உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல பத்தி பேச வானம், மத்தவங்கட அலாய் பலாய் பலா கழுவுறதானே வேலை. அது சரி, என்ன உலா வருது நிலா வருது?
நீங்க உங்களோட தங்கச்சியோட வீட்டுக்கு எனக்கு தெரியாம இருக்கிற கதை தான். இங்க வீட்டுட ஏத்த குறைச்சல் ஒண்ணுமே பார்க்க மாட்டீங்க. அந்தந்த மாயக்காரிக்கு மட்டும் நல்லா இறையுங்க. இப்ப அவளோட கோல் வந்தே தானே, அதுதானே அறக்க பறக்க நீங்க பறக்க போறேன்.
சாலிஹா சாலிஹா, என்ன ஜெதப்ப ஏத்தவானா சொல்லிட்டேன். சும்மா என் தங்கச்சி ஏசவானா. மாப்பிள்ளை இல்லாத பொம்பளை அஞ்சு பிள்ளைகளோட படுற பாடு பெரிய பாடு. கொஞ்சம் நஞ்சம் செலவழிச்சா அதையும் உங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஊரறிய செஞ்சு என்னைய நாரடிக்க பாக்குறாங்க. இப்ப எனக்கு தங்கச்சியா கோல் படுத்தா?
அப்பா அப்பா தங்கச்சி இல்லையா?
தங்கச்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. தெரியாட்டி வாய பொத்துங்க. எங்கட கோல்ட் ஜுவல்லர்ஸ் ஓனர் காதராஜார் மௌத்து. இன்னாலில்லாஹி வைன்னாலே ராஜூன்.
இன்னாலில்லை வைனாலே ராஜு.
அவர்ட மாவன் யூனுஸ் பொஸ்தான் கோல்.
அப்படியா? என்னமா கொடி கட்டி பறந்த மனுஷன். ஒன்பது மாசமா ஹாஸ்பிட்டல்ல தான், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல தான். ஆனா அவரை சுத்தி உறவு அப்படி சனம் அப்படின்னு சொல்றதுக்கு தாருமே இல்லை. ஒரு வயசான மனுஷன் தான் அடிப்படிக்க நிக்கிறாரு. தார் சரி பார்க்க போனா அங்க இருக்க அந்த புஸ்தகத்துல வந்தபடி சைன் பண்ணணுமாம். எப்படி கதை? சரி, மையத்தை கொண்டு வந்துட்டாங்களா?
ஆ, மையத்தை பத்தி ஒரு பேச்சும் இல்ல. அதை துட்டுக்கும் கணக்குறாங்க இல்ல. அது வார டைமுக்கு வரட்டும் என்று நினப்பு. அவங்களோட ஒரே நோக்கம் வாரவங்களை ஹைஃபையா கவனிக்கணும், அவங்களோட ரெஸ்பெக்ட ஊரே அறியணும். இதுதான் ஒரே நோக்கம்.
மாடே, இது என்ன அநியாயம் அப்பா இது?
அநியாயமும் புலியானமும். நான் சொல்றத கேளுங்கோ. இப்ப நான் தான் பேத்து ஆப்பிள் ஜூஸ் மெஷினுக்கு ஆர்டர் கொடுக்கணும். ம்
வளமையா இந்த மையத்து உடுவலுக்கு டீ மெஷின், கோபி மெஷின் தானே அப்ப ஆர்டர் பண்ணுவாங்க. இது என்ன இது ஆப்பிள் மெஷின்? எக்கச்சக்கமான செலவா இருக்குமே.
ம் அதுதான் எங்கட யூனுஸ் பஸ்ஸோட குவாலிட்டி. மத்தவங்க அது செஞ்சாலும் அதுக்கு மாத்த மாத்தான் செய்வாரு.
ம், பெத்த தகப்பன் ஒழுங்கா பார்க்கல, மத்தவங்களை போல செய்யறாரு. சரி சரி, அது சரி. சாப்பாடு இனி ஜனாசா கமிட்டி இருந்து வரும் தானே.
ஆ ஆ
ஆ, இருபத்தஞ்சு சகன் வரையில சும்மா கொடுக்குறாங்களாம், தேவையான சேவை தான்
இந்த ஜனாசா கமிட்டில கொடுக்கிற இந்த பினாபார சாப்பாடு எல்லாம் எங்கட பொஸ் எடுக்க மாட்டாரு.
அப்படின்னா.
எங்கட நிசாம் கோக்கிக்கு ஸ்பெஷல் சாப்பாட்டுக்கு தான் ஆர்டர் பண்ணுவாரு.
ஆ.
அதையும் நான் பைத்தி தான் செய்யணும். சும்மா இல்ல ஆட்டரிச்சி பிரியாணி. எங்கட யூனுஸ் பஸ்ஸுக்கு தேவையானவங்க நிறைய பேர் வரக்கொள்ள வெறும் களியா பருப்பு சாப்பாடையா வைக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் சாஹிப் நானா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து மாஸ்டர்.
என்ன என்ன களியா பருப்புன்னு பேச்சு அடிபடுது, நெருப்பு போட சாப்பாடு போட போறீங்க போல விளங்குது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்கட காதராஜர் மூத்தான அவங்களோட சாப்பாடு ஏற்பாடை பத்தி பேசிட்டு இருக்க.
ஓ, இன்றைக்கு ஒரு வீட்டுல ஜனாசா ஒன்று ஏற்பட்டா ஜனாசாக்குரிய முக்கிய விடயங்கள் எவ்வளவோ இருக்கும். ஆனா அதை கவனிக்க மாட்டாங்க. முழு கவனமும் சாஹிபு நானா சாப்பாட்டுலயும் உபசரிப்புலயும் இருக்கும்.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன் மாஸ்டர்.
ஆஹ், எத்தனை சவன், என்ன கறி, பருப்பும் கோழியுமா, ஏதாச்சும் புளிக்கறி சேர்த்துறதா, இனிப்புக்கு என்ன வைக்கிறது, வாழைப்பழமா புடினா தயிரா, யாட வீட்டுல சாப்பாட்டை வைக்கிறது, சரியா, எந்த கோக்கிக்கு நல்லம், எந்த கோக்கி கொடுத்தா நல்லம் என்று அலசி குலசுவாங்க. இத்தனைக்கும் ஜனாசாட அந்த அடிப்படை தேவை இருக்குதானே, அதை பூர்த்தி செஞ்சுக்க மாட்டாங்க.
ம்
அட்லீஸ்ட் அதை பத்தி யோசிச்சே இருக்க மாட்டாங்க.
ஆ நெசந்தான் மாஸ்டர், நெசந்தான்.
இன்றைக்கு ஜனாசா வீடுகள்ல சோக உணர்வுகளை காண முடியாம இருக்கு சாஹிபு நானா.
ம் ஓ
விடிய விடிய முழிச்சிட்டு என்ன செய்யறாங்க?
ம் ஓ
கூடி கூடி கதைச்சிட்டு இருக்கிறதும், அரசியல் வாத பிரதிவாதங்கள் நடத்துறதும், டெலிபோனை நோண்டி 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 நிக்கிறதும், இதை பார்த்து சிரிக்கிறதும், இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சிகளை தான் காண முடியுது.
ம் ம் சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. சில பேருக்கு எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும்னு கூட கொஞ்சம் கூட தெரியாது.
ம்
கல்யாண உடுவல் கந்தூரி உடுவல் மாதிரி நடந்து கொள்றாங்க மாஸ்டர்.
ம்
அதுலேயும் சில பொம்பளை இருக்கிறாங்களே, மையத்து ஊட்டுகளுக்கு என்ற ஸ்பெஷல் உடுப்பு வச்சிருக்காங்க மாஸ்டர்.
அண்ணா சரியா சொன்னீங்க. உடுப்ப கடப்புல போய்ங்களே நீங்க. சில பொம்பளைகளுக்கு மையத்து உடுவல்ல எப்படி பேசி கதைக்கணும்னு சொல்லி தெரியாதப்பா. அவங்கள கூட்டிட்டு வர மாப்பிள்ளை மாறு பொண்டாட்டி மாற வாய்க்கு கிளிப் அடிச்சு கூட்டிட்டு வரணும்.
ம்
சரியா சரியா.
ஜனாசா வீட்டுக்குள்ள விழுந்தா இந்த பொம்பளைவள் தான் அதிகமா போறாங்க. போறவங்க வாய் சும்மா இருக்குமா? ஆ, ஆம்பளை மையத்தா இருந்தா சொல்லனா கேள்விகளப்பா.
தொடர் இன்டர்வியூன்னு சொல்லுங்க.
கணவனில் அந்த சோகத்துல பொண்டாட்டியானவ மூட் அவுட்ல பெரும் யோசனை இருப்பா.
ம் ஓ ஓ ஓ
போறவங்க ஆறுதல் சொல்லாம அவ இன்னும் யோசிக்க வைக்கிறாங்க சாய்பு நானா.
அண்ணா அதத்தான் நான் செல்ல வாரேன், அதத்தான் நான் செல்ல வாரேன்.
அதத்தான் சொல்ல வார. ம் ம்
மௌத்தானவர்ட பொண்டாட்டிய சுத்தி வளைச்சு கொண்டு கேள்விக்கு மேல கேள்வி. மனுஷன் கல்லு மாதிரி இருந்தா தானே நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு என்ன நடந்துச்சு, என்ன நசல், ஹார்ட்டா, கிட்னி ஃபெயிலியரா, இல்லாட்டி கேன்சரா, இப்படி ஒருத்தி கேட்பா. உங்களோட வர என்ன தொழில் செஞ்சாரு, பிசினஸ் ஏதாச்சும் பிரச்சனைவாலா, கடன் பிரச்சனையா, இந்த பொம்பளை புள்ள மூணும் நீங்க எப்படித்தான் படிப்பிக்க போறீங்களோ எனக்கண்டா தெரியாதப்பா, எப்படித்தான் கரை சேர்க்க போறீங்களோ. இன்னொரு பொம்பளை இப்படி ஒரு கேள்வி. இப்ப நீங்க இருக்கிறது கூலி வீடு தானே, சொந்த வீடு வாகனம் எல்லாம் திடீர்னு போயிட்டா, எல்லாமே இல்லாம போயிட்டா யோசனை வராம இருக்குமா? பாவம் சின்ன வயசுலயே போயிட்டாரு. இப்படி இன்னொரு பொம்பளை மூளைய கிளப்புவா.
உண்மைதான் உண்மைதான். இதெல்லாம் தேவையில்லாத கேள்விகள் தான்.
இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிகிற புராணமா? இல்ல. இந்த பொம்பளை இதால இருந்து வெளியிறங்குற வரைக்கும் இவங்களுக்கு இதுதான் வேலை. முடியுது, அவங்களோட விட்டு தேயில.
ஒரு ஜனாசாட தாற்பயத்தை பத்தி தெரியாதவங்க தான் இப்படி நடந்துக்கிறாங்க.
ஓ
மயத்தில பின்னால போறது, தொழுவுறது, அடக்கி முடியும் வர நிக்கிறது மூன்று கிராத் நன்மையை தரக்கூடிய செயல்கள்.
ம்
ஒரு கிராத்துல அளவே உஹது மனை அளவுன்னா இதை யார் யோசிச்சு பாக்குறாங்க சாய்பு நானா?
ம் சுப்ஹானல்லாஹ். ஒரு மையத்துல பின்னால வார நேரம் அடுத்த மையத்து நான் தான் என்ன மனசுல வரணும் மாஸ்டர்.
நிச்சயமா நிச்சயமா.
இன்னைக்கு அதிகமானவங்க மௌத்தையே மறந்து வாழ்றாங்க மாஸ்டர்.
உம்
லட்சோப லட்சம் சேர்த்த லட்சபதிகள் தான் எங்கே, மெச்சாக தான் உடுத்து மெச்சி வாழ்ந்த பெண்ணெங்கே, மிச்சமாய் கொர புடிச்சு ஏசி நின்ற மாமா எங்கே, எச்சித்தனம் காட்டி நின்ற அருமையான மாமி எங்கே, சொச்சமும் உணர்ந்திடாமல் கொச்சத்தனமாய் வாழுகிறாய், மொத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா?
ஷா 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 பாத்தீங்களா சாலிகா, உங்களோட வரி என்ன அற்புதமா பாட்டை மாத்தி பாடுறாரு தெரியுமா? உண்மையிலே இவர் கவிஞர் தான்.
இவத கவிஞர் பட்டத்தை எட்டத்துல வைங்க. பாடுற பாட்டுக்குள்ளேயும் என்ன உமாவையும் வாப்பாவையும் இழுக்கிறதா நியாயமா? நீங்களே சொல்லுங்க மாஸ்டர்.
நீங்க சொல்றது சரிதான். உங்களோட சாய்பு நானாவை பத்தி தெரிந்தானே, பிரேக் இல்லாத வாய்தானே, பெரியசா தூக்கி பிடிக்க வானம். விட்டு போடுங்க சாலியா, விட்டு போடுங்க.
அது சரி மாஸ்டர், ஊருக்குள்ள ஜனாசா விழுந்தா இந்த மாதிரி கூத்துவல் இருக்கல தானே?
ஆ ஓ முந்திரிக்கல்ல.
என்ன திடீரென்று இந்த மாதிரி நடக்குது? சில ஜனாசா வீட்டுகளுக்குள்ள வந்தா கல்யாண வீட்டுக்கு வந்துட்டோமான்ற சந்தேகம் வருது.
ஓ
சாப்பாடு என்ற பேர்ல பெரிய விருந்தனா கொடுக்கறாங்க.
ஊருக்கு ஊரு எப்ப ஜனாசா சங்கங்கள் உருவா தொடங்கிச்சோ அப்போதே இந்த மாதிரி நிகழ்வு அரங்கேற தொடங்கிட்டு சாய்பு நானா அரங்கேற தொடங்கிட்டது.
ஓ, நீங்க என்ன மாஸ்டர் வாய் கழுவின பேச்சு பேசுறீங்க? இந்த ஜனாசா சங்கங்களால எவ்வளவு சேவை தேவை நடக்குது, எளியவங்க எவ்வளவு நன்மை பெறுறாங்க.
நான் இப்ப இல்லைன்னு சொன்னேனா? இதையெல்லாம் நான் மறுக்கல சாய்பு நானா. நிறைய நன்மை தர விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதே நேரம் தடுக்கப்பட வேண்டிய, மாற்றம் காண வேண்டிய இந்த சாப்பாட்டு விஷயத்துல மும்முரமா முன்னெடுத்து வீரியமா செயல்படுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அது உண்மைதான், உண்மைதான், கொஞ்சமும் தப்பில்லை.
என்னோட ஒரே ஸ்கூல்ல படிப்பிச்ச மாஸ்டர் ஒருத்தர் மூத்தாயிட்டார்.
ஆ
நீ நம்ம கஷ்டப்பட்டு மிச்ச தூர பயணம் எப்படியோ போய் சேர்ந்துட்டேன்.
ஓ ஆ
நான் தாரெண்டு ஊட்டாருக்கு தெரிய வேணாமா? மூத்தானா அந்த மாஸ்டர்ட புள்ளையில சொந்தக்காரங்க கொஞ்சம் வரச்சலுங்களேன்ட.
ஆ
ஆ அவங்க அடுத்த வீட்டுல சுத்தி வந்தவங்களும் சாப்பாடு படுத்துறாங்க, பரிமாறுறாங்கண்டாங்க.
ஆ
வந்தவங்களை விசாரிக்கிறதை விட சாப்பாடு தான் முக்கியமா போய்த்து அவங்களுக்கு சாய்புனானா. ம்
ஜனாசா ஊடு என்றாலே உண்டு குடிச்சு ஜொலியா இருக்கிற ஆத்தல் ஊடுங்கிற நிலைமைக்கு எல்லாமே மாறி போச்சு மாஸ்டர்.
ஜனாசா வீட்டுக்கு வாரவங்களுக்கு சாப்பாடு போடணும் தான், தேத்தண்ணி குடிக்கணும் தான்.
ஆ ம்
இன்றைக்கு இதை கட்டாய கடமையா மாத்திட்டாங்களே.
உண்மை மாஸ்டர்.
இதுகளை முதல்ல நிறுத்தணும்.
ஓ
அந்த காலத்துல மையத்தூட்டுவல்ல தண்ணி சொட்டாவது குடிக்க மாட்டாங்க.
உண்மைதான் மாஸ்டர், உண்மைதான். ஆ
குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒருத்தர் குடும்பத்தை தாங்கி நின்றவர் திடீரென்று மூத்தானாங்கண்டா அந்த குடும்பத்தோட நிலைமை யோசிச்சு பாருங்க.
ம் ஆ
அடுத்ததா என்ன செய்யறதுன்னு சொல்லி திக்கு முக்காடு நிற்பாங்க.
ஓ
அவங்க கிட்ட வைத்து கொண்டு டீ மெஷினுக்கு இன்னும் ஆர்டர் பண்ணலையா, டீ மெஷின் ஓகேயா, சாப்பாட்டு விஷயம் ஜனாசா கமிட்டிக்கு நீங்க அறிவிக்கல, இன்னும் எல்லாம் பார்த்து கொண்டு அவசரமா செய்யுங்கோ என்று சொல்லி தூண்டுவாங்க.
ஆ ஆ ஓ
இதுகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க பாக்க.
இன்னைக்கு ஜனாசா சங்கத்துல மெம்பர் ஆகிறதே சாப்பாடு டீ மிஷின் இதுகளை எதிர்பார்த்து தானே மாஸ்டர்.
என்ன சொன்னீங்க சாய்பு நானா?
ம்.
அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க மாஸ்டர்.
சிலருக்கு வயசான பிறகுதான் மௌத்தாகிற பயமே வருது. இந்த சமயம் எங்களோட யூசுப் நான சொன்ன ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது சாய்பு நானா.
ஓ, என்ன மாஸ்டர் சொன்னாலே சொல்லுங்களேன்.
ஒரு மையத்தூட்டுல நானும் யூசுப் நானும் சந்திச்சு கொண்டோம்.
ம் ஆ
ரெண்டு பேர்ட பேச்சும் இன்றைக்கு மையத்தூக்கு நடக்கிற விவகாரங்களை இப்ப நம்ம பேசுற மாதிரி திசை திரும்பிச்சு.
ஆஹா,
அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன மாஸ்டர் சொன்னாரு?
மாஸ்டர், உங்களுக்கு தெரியும் தானே இந்த சலீம் சார் கொழும்புல பெரிய டிபார்ட்மெண்ட் உள்ள பெரிய ஆபீசர், சரியான தலைக்கணம் பிடிச்ச மனுஷன். யாரை கண்டாலும் சலாமும் இல்லை பேச்சும் இல்லை. எப்ப பார்த்தாலும் முகத்தை உருன்னு வச்சுக்கொண்டு இருப்பார். இப்ப என்னன்னு சொன்னா மனுஷன் புதுசா பென்ஷன் ஆயிட்டாரு. ஊருக்குள்ள எந்த மையத்து வீடு நடந்தாலும் இவர் தான் ஸ்டார்ட்டுக்கு போய் நிற்கிறாரு. காரணத்தை யோசிச்சு பார்த்தா ஒத்தரோடையும் பேசி கதைக்காத எந்த மையத்துக்கு ஒத்தருமே வரமாட்டாங்களோ என்ற பயம் மனுஷனுக்கு வந்தீங்க போல. அதுதான் இப்ப ஜனாசா ஜனாசாவா ஊடி ஊடி தேடி கொண்டு அலைகிறாரு.
யூசுப் பின் இப்படி சொல்லிட்டே போனாரு. மனுஷங்க என்னமா நடிக்கிறாங்க இந்த ஜனாசா விஷயத்துல கூடவா?
மாஸ்டர், நீங்க இதை சொன்னோடனே எனக்கு சம்பவம் ஞாபகம் வந்துச்சு.
என்ன சாலியா?
இந்த உங்களுக்கு தெரியும் தானே எங்கிட்ட இந்த பால்கிஸ் மாமி மாண்டே ஒன்னா நம்பர் கமே பத்தர் அதாகப்பட்டது ஊர் செய்திகளை சோய்பட தருபவர்.
ஓ ஓ ஆ
சும்மா ஜோடிக்காம விஷயத்தை சொல்லுங்கப்பா.
அவட குடும்பத்துல வயசான மாமாக்காரன் ஒருத்தர் மவுத்தாயிட்டாரு. ஜனாசாவுல எக்கச்சக்கமான சனம் அப்படியே வந்து கலந்துக்கிட்டாங்க. சரியா, அத அவ என்ன பெருமையா என்கிட்ட சொன்னா தெரியுமா?
எப்படி எப்படி?
நல்லா கேட்டுக்கோங்க, எங்கட மாமாவோட மையத்துக்கு வந்த மாதிரி சனம் எந்த ஏரியாவில எந்த மையத்துக்கும் வரல. இது எங்கட மாமாவுக்கு வந்த ஜனம் இல்ல, கிராம சேவக வேலை செய்யற ஏட்ட மூத்த மகனுக்காக வந்த ஜனம், பிரின்சிபல் வேலை செய்யற ரெண்டாவது மகனுக்காக வந்த ஜனம். ஏட்ட மகனுக்கு இக்க மதிப்பு சாப்பாடு மட்டும் நூறு சவன் பாஞ்சிட்டது, அது தெரியுமா உங்களுக்கு? பாத்தீங்களா, இப்படித்தான் அவட பவரான பேச்ச நீங்க கேட்டிக்கோணுமே. அங்கேயும் சாப்பாடுதான், வேற என்ன?
அதுதான் கட்டாம கடமையாச்சே. ஹலோ, இந்தா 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 வாரேன் மாஸ்டர்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி, நானும் வாரேன், உங்களுடைய வாரம்.
திரும்பவும் யூனிஸ் போஸ் கோல். அப்ப நான் போயிட்டு வாரேன்.
நிலவு நிலவு நிலவு.
வாங்க வாங்க மாஸ்டர், போவோம், மையத்துட்டுக்கு போவோம்.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதீசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.